கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மறுமை ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் மரணித்ததன் பின்னால் எங்களை கபரிலே கொண்டு வைத்து விடுவார்கள் என்பதை எல்லோரும் நம்புகிறோம். கபரிலே கொண்டு எங்களை அடக்கிவிட்டு நாங்கள் அடக்கியவர்கள் வெளியே வருகின்ற போது அந்த காலடி, அவர்கள் வெளியே வருகின்ற காலடி ஓசையை அந்த ஜனாசா கேட்பதாக அறிவிப்புகளிலே நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் வந்ததன் பின்னால் இரண்டு மலக்கு, முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய இரண்டு மலக்குகள் வந்து எங்களை எழுப்பி வைத்து எங்களை பற்றி எங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்க இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அவனுக்கு சுவர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரு பாவியாக இருந்தால் நரகத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன என்று நாங்கள் நம்புகிறோம். அவனுடைய விலா எலும்புகள் நசுக்கப்படுகின்றன என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கு பின்னால் மறுமையிலே எல்லோருமே மஹ்ஷர் மைதானத்தில் எழுப்பப்பட இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களை சுடுமணலிலே, அதாவது சுடப்பட்ட ரொட்டியை போன்ற அந்த மஹ்ஷர் மைதானத்திலே காலிலே செருப்பில்லாமல் சூரியன் ஒரு மைலுக்கு அப்பால் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களிடத்திலே விசாரணை செய்ய இருக்கிறான் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அங்கே சுவர்க்கம் என்று இருக்கிறது, நரகம் என்று இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். நரகத்தில் மிக கடுமையான வேதனைகள் இருக்கிறது என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுடைய செயற்பாடுகளிலே தாக்கம் செலுத்தவில்லை என்றால் உண்மையாக நாங்கள் அதை நம்பவில்லை என்று அர்த்தம். நான் ஏற்கனவே உங்களுக்கு உதாரணம் சொன்னேன். பாம்பென்றால் எல்லோருக்கும் பயம். நாங்கள் நம்புகிறோம் அது கொத்தினால் கொத்தினால் எங்களுக்கு சில நேரம் மரணம் வரும் என்று. ஒருவர் இதையெல்லாம் தாண்டி அந்த இடத்திலே போகிறார் என்றால் இல்லை, அந்த பாம்பு கொத்தாது என்று நினைத்து போகிறார் என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் பாம்புக்கு கிட்ட யாருமே போக மாட்டோம் என்றால் நாங்கள் நம்புகிறோம். அதே போன்று உண்மையிலே நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னதை நம்புகிறோம் என்றால் நரகத்திலே அவருடைய ஆடை இப்படித்தான் இருக்கும், அவருடைய உணவு இப்படித்தான் இருக்கும். குல்லமா நضஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரா, அதாவது ஒவ்வொரு அவர்களுடைய தோள்கள் காய்ச்சப்பட்டு அவருடைய தோள்கள் பழுத்ததன் பின்னால் அவர்களுக்கு மீண்டும் புதிய தோள்கள் கொடுத்து நாங்கள் மீண்டும் மீண்டும் அவர்களை தண்டித்துக் கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான். அதை நாங்கள் நம்புகிறோம். இந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் தாக்கம் செலுத்த வேண்டும். நரகம் இருக்கிறது என்று நாங்கள் நம்ப வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நரகத்தை நாங்கள் நம்புவோம் என்று சொன்னால், இந்த நரகம் பாவிகளுக்கு கிடைக்கும் என்று நம்புவோம் என்று சொன்னால், அந்த நரகத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய எந்த செயலை நாங்கள் செய்ய மாட்டோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நரகவாதிகள் சிலரை, சொர்க்கவாதிகள் சிலர் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலககும் ஃபீ சக்கர், சக்கர் என்று சொல்லக்கூடிய இந்த நரகத்திலே உங்களை போட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வேதனை செய்கிறானே, இதற்கு காரணம் என்ன? நாங்கள் உலகத்திலே இருக்கின்ற போது ஒரே பள்ளியில் தொழுதோம் இல்லையா? ஒரே கம்பெனியில் வேலை செய்தோம் இல்லையா? ஒரே நாட்டில் வேலை செய்தோம் இல்லையா? ஒரே பகுதியில் வாழ்ந்தோம் இல்லையா? ஆனால் நீங்கள் நரகத்திலே இருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது அவர்கள் சொல்லுவார்கள், லம் நகு மினல் முஸல்லீன். ஆம், அல்லாஹ் உலகத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொன்னான், தொழாதவர்கள் நரகத்துக்கு போவார்கள் என்று. நாங்கள் அதை கவனிக்கவில்லை, நாங்கள் அதை பொடுபோக்காக இருந்தோம். அதை தொழுங்கள் என்று சொன்னவர்களை நாங்கள் கணக்கெடுக்கிறது கிடையாது. நாங்கள் ஜும்மா மட்டும்தான் தொழுவோம், அல்லது பெருநாள் தொழுகை மட்டும்தான் தொழுவோம். இப்படி தொழுது இப்படி நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை, அதனால் தான் நாங்கள் நரகத்துக்கு வந்துவிட்டோம் என்று சொல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகை இல்லாமல் இருக்கின்ற ஒருவர் நரகத்துக்கு போவார் என்று தெரிந்தால் நரகத்தை பற்றி உண்மையாக நம்பக்கூடிய ஒரு மனிதன் நிச்சயமாக தொழுகையை விட மாட்டான். நிச்சயமாக அவன் வீட்டில் இருக்கும் போதும் தொழுவான், ஊரில் இருக்கும் போதும் தொழுவான், பிரயாணம் போகின்ற போதும் தொழுவான், அவன் கொம்பனியில் இருந்தாலும் தொழுவான், அல்லது வீட்டில் இருந்தாலும் தொழுவான், எங்கு போனாலும் அவன் தொழுவான். ஏனென்றால் அவன் நரகத்தை நம்புகிறான். தொழுகை இல்லாதவர்களுக்கு நரகம் கிடைக்கும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்ன வார்த்தையை நம்புகிறான், அல்லாஹ்வை நம்புகிறான், அல்லாஹ்வுடைய தூதரை நம்புகிறான். அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழாதவனுக்கு நரகம் கிடைக்கும் என்றால் அவன் தொழுகையை விட மாட்டான் என்றால் நரகம் கிடைக்கும். பெற்றோரை பாதுகாருங்கள், பெற்றோரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். பெற்றோரை நீங்கள் அநியாயப்படுத்தினால், பெற்றோரை வேதனைப்படுத்தினால் நீங்கள் நரகம் போவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அவன் பெற்றோருக்கு ஏச மாட்டான், பெற்றோரை கண்ணியமாக பார்ப்பான், பெற்றோரோடு மாசக்கணக்கில் வருடக்கணக்கில் பேசாமல் இருக்க மாட்டான். பெற்றோரை அவன் நான் சரியான முறையில் கவனிக்கவில்லையே என்று அவன் அங்கலாய்ப்பான். எப்போது அவன் நரகத்தை பயந்தால், நரகம் இருக்கிறது என்று நம்பினால். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய கொம்பனியில் ஒரு ஏதாவது தவறு செய்தால் எங்களை நாட்டுக்கு அனுப்புவான் என்று பயந்தால் எவ்வளவு வேலையை செய்யாமல் இருக்கிறோம், எங்களுக்கு ஆசைப்படுகின்ற எவ்வளவு இடங்களுக்கு போகாமல் இருக்கிறோம். லீவ் எடுக்க வேண்டும் என்று இருக்கிறதா, லீவ் எடுக்க மாட்டோம், ஏனென்றால் ஏதாவது பிரச்சனை நடக்கும் என்பதற்காக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஒரு கஃபீலுடைய வார்த்தையை நம்புகிறோம், ஒரு கொம்பனுடைய ஷர்த்துகளை நம்புகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய தூதரும் அல் குர்ஆனிலே சொன்னதை நாங்கள் நம்பாமல் இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லது வட்டி எடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் நினைக்கிறார்களா மர் இந்த நரகம் என்பது இல்லை என்று, அல்லது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய தூதரும் சொன்னது பொய் என்று நினைக்கிறார்களா? உண்மையிலே அப்படி செய்வார் என்றால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொன்னதை பொய் என்று நினைக்கிறார்கள், அல்லது மறுமை அவர்கள் நம்பாமல் இருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இறுதியாக அல் குர்ஆன் வசனத்தில் சொல்லுகிறான், வதரல் முஜ்ரிமீன யௌமஇதின் முகர்ரனீன முகர்ரனீன ஃபில் அஸ்வாத். அவர்கள் நாளை மறுமையிலே பாவிகள் இருக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றி நடக்காமல் நரகவாதிகளுடைய செயல்களை செய்து கொண்டிருந்தவர்கள் இருக்கிறார்களே, தொழாமல் இருந்தவர்கள் இருக்கிறார்களே, மற்ற மனிதனுடைய மற்ற மனிதனுடைய சொத்துக்களை அநியாயமாக சூறையாடியவர்கள் இருக்கிறார்களே, மற்ற மனிதனுடைய மானத்தை பங்கப்படுத்தியவர்கள் இருக்கிறார்களே, மற்ற மனிதனுடைய ரகசியத்தை அம்பலப்படுத்தியவர்கள் இருக்கிறார்களே, இப்படியானவர்கள் எல்லாம் யௌமைதின் முகர்ரனீன ஃபில் அஸ்வாத், பெரும் பெரும் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருப்பார்கள். சராபீலுஹும் மின் கத்திரான், அவருடைய ஆடை நெருப்பினாலான ஆடையாக இருக்கும். வதக்ஷா நார், அவருடைய முகங்களை நெருப்பு சூழ்ந்து கொள்ளும். லியஜ்ஸியல்லாஹு குல்ல நஃப்ஸின் மா கஸபத், அவர்கள் எதை இந்த உலகத்திலே சம்பாதித்தார்களோ அதற்கேற்றால் போல் நாளை மறுமையில் அவர்களுக்கு அந்த நரகம் கிடைக்கும். இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப், நிச்சயமாக அல்லாஹ் வேகமாக கேள்வி கணக்கு கேட்க கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஒன்றை சொல்லுகிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகிறான். அதைத்தான் நானும் இறுதியாக சொல்ல விரும்புகிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதை சொல்லிவிட்டு சொல்கிறான், ஹாதா பலாகுன் லின்னாஸ். இந்த செய்தி இருக்கிறதே, நரகத்தை பற்றி இந்த சொல்லப்பட்ட செய்தி எல்லாம் இருக்கிறதே, ஹாதா பலாகுன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு எத்தி வைத்து விட்டோம், மனிதர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டது. நாளை மறுமையில வந்து யா அல்லாஹ் எங்களுக்கு தெரியாதே என்று சொல்ல முடியாது. எதற்காக நாங்கள் இதை உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம் தெரியுமா? இந்த நரகத்தை பற்றி, அதனுடைய உணவை பற்றி, அதனுடைய ஆடையை பற்றி எதற்காக உங்களுக்கு நாங்கள் சொல்லி இருக்கிறோம் தெரியுமா? வலி வலியுந்தரு பிஹி, இதிலிருந்து நீங்கள் பயப்பட வேண்டும் என்பதற்காக. இப்படி ஒரு நரகம் இருக்கிறது, எனவே பாவங்களை செய்தால் அந்த நரகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னை தள்ளி விடுவான். அதனுடைய உணவு இப்படி இருக்கும், அதனுடைய ஆடை இப்படி இருக்கும், அதனுடைய அதனுடைய ஹர் அதனுடைய ஹீட் இப்படி இருக்கும் என்பதை எல்லாம் நினைத்து பயப்பட வேண்டும் என்பதற்காக. வலியஅலமு, இன்னும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக, அன்னமா ஹுவ இலாஹுன் வாஹிதுன், நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும், வலியத்தக்கர உலுல் அல்பாப், புத்தியுள்ளவர்கள், ஞானமுள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள் இந்த செய்தியிலிருந்து பிரயோசனம் பட்டு இந்த செய்தியை சரியான முறையில் விளங்கி கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய நரகத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் நாங்கள் இதை உங்களுக்கு சொல்லிவிட்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லியிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி எங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டால் நரகத்திலிருந்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவரிடத்தில் நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம் அனைவரையும் இந்த நரகத்திலிருந்தும் இந்த நரகத்தினுடைய வேதனைகளிலிருந்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். இந்த நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். நரகத்திலிருந்து எங்களுடைய முகங்களை பாதுகாக்க வேண்டும். நரகத்திலிருந்து எங்களுடைய உடம்பை பாதுகாக்க வேண்டும். நரகத்திலே இந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எங்களை பாதுகாத்து எங்களுடைய முகத்தை வெள்ளையாக்கி சுவர்க்கத்துக்கு அனு போகக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எம் அனைவரையும் மாற்றுவானாக. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.